வணக்கங்க. தக்காளி கடைசல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இட்லி தோசைக்கெல்லாம் செம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஈஸியான ரெசிபிங்க. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேங்க. சின்ன வெங்காயம், வரமிளகாய், மல்லித்தழை, பூண்டு, தக்காளி, ஒரு ஸ்பூன் சீரகம், எண்ணெய், மஞ்சத்தூளுங்க. நம்ம இதெல்லாம் ஒன்றா போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு மட்டும் போட வேண்டாங்க, நம்ம அது வந்து கடைசியாக போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இதை நம்ம வேக வச்சுக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து போட்டுக்கலாங்க. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம இதை எடுத்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா கடைஞ்சாச்சு. நம்ம இதை தாளிச்சுக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை தழை போட்டு பொரிஞ்சதும் இந்த தக்காளி கடைசல் எடுத்து ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான ரெசிபிங்க. இதை நீங்களும் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.